வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்தில் ஆரியங்காவூருங்கிற கிராமத்து ஒட்டியே தார் ரோட்டு மேலேயே ஒரு வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே இருக்குது. இந்த ரோடு வந்து கல்லூரணியிலேருந்து திப்பனம்பட்டி போகிற ரோடு. அதாவது இப்போ திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை வேலை நடக்கிறதுனால ரயில்வே கிட்டில் வேலை நடக்குது. ஸோ அதனால் இந்த ரூட்டில் பஸ்ஸை திருப்பி விட்ருக்காங்க. பஸ்ஸு எல்லா காரையுமே இந்த ரூட்டில் திருப்பியிருக்காங்க. இது வந்து திப்பனம்பட்டி வழியாக கல்லூரணி வந்து அதுக்கடுத்து திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலையில் ஜாயிண்ட் ஆகும். இதில் இந்த ரோட்டு மேலேயே ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு இருக்குது. இப்போ இந்த கிராமத்தில் இதில் ரைட் சைடில் இந்த ப்ளூ கலர் வீடு தான் சேல்ஸுக்கு வந்திருக்க வீடு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்க வீடு. மொத்தம் 4 சென்ட் இடம், 400 சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த வீடு. அதாவது தார் ரோடு வந்து ஆரியங்காவூர் கிராமத்துக்கு அடுத்த மேல் பக்கமாக இருக்குது இந்த ஊர். இது ஒரு சின்ன ஊர், 10-20 வீடுகள் தான் இருக்கும். இந்த ரூட்டில் திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலைக்கு வேலை நடக்கிறனால இந்த ரூட்டில் பஸ்ஸு, வேனு, லாரி எல்லாமே இந்த ரூட்டில் திருப்பி விட்ருக்காங்க. ஸோ ரோட்டு மேலே இருக்குது. தனி வீடு, இபி சர்வீஸ் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீடு வாங்கிக்கலாம். ரோட் ஃப்ரண்டேஜ் 22 அடி இருக்குது. 22 அடி அகலத்தில் நீளமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் எல்லாம் சேர்த்துருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. பாவூர்சத்திரம் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்க நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். லோவஸ்ட் ப்ரைஸ் தான். காம்பவுண்டு போட்டு இந்த வீடை நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு மெயின் ஏரியாவில் ஒரு மெயின் வீடு. அதாவது பாவூர்சத்திரம் செல்வநாயகத்துக்கு பின்னாடி வரும் இந்த ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணணுன்னா வந்தீங்கன்னா உள்ள கீ அறை வாங்கி ப்ராப்பர்ட்டியை ஓப்பன் பண்ணி காட்டலாம். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம்.